Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நூற்றி இரண்டு வயதில் வாழும் எம்.ஜி.ஆர் பட நடிகை பி.எஸ்.சரோஜா நடித்த இருபத்தி ஒன்பது தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் படங்களில் நடித்த பழைய நடிகை பி.எஸ்.சரோஜாவுக்கு நூற்றி ரெண்டு வயதாகிறது. இன்றும் நலமுடன் இருக்கிறார். இவர் நடித்த தமிழ் படங்களை இப்பொழுது வரிசையாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் மதன காமராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கண்ணகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் குபேர குசேலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் மங்கம்மா சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் மகாமயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ராஜராஜேஸ்வரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பர்மா ராணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் விகட யோகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விசித்திர வனிதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தன அமராவதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாட்டிய ராணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கீதாஞ்சலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இன்பவல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பாரிஜாதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிச்சைக்காரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஓர் இரவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆத்மசகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கல்யாணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கலியுகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஆசை மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஜெனோவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வாழ பிறந்தவள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கூண்டு கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மாங்கல்யம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் புதுமை பித்தன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பாண்டித்தேவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வண்ணக்கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் குமுதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அருணகிரிநாதர். இந்த இருபத்தொன்பது படங்களும் பி.எஸ்.சரோஜா நடித்த தமிழ் படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆருடன் பி.எஸ்.சரோஜா நடித்த படங்கள் மூன்று. அந்த மூன்று படங்கள், ஒன்று ஜெனோவா, இரண்டு கூண்டு கிளி, மூன்று புதுமை பித்தன் ஆகிய மூன்று படங்கள். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.